ஓடத்தில தண்ணீரி அம்மா தெய்வமே, ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு ஓடம் போய் வீடு சேருமா? ஏ ராசாத்தி ராசா உன் நினப்பு என்னைக்கு மா?
ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு ஓடமில்லா நீரிலாகுமா? ஏ ராஜா கி ராஜா எங்க போய் விட சேருமா?
உனப்பு என்னைக்குமா?
ஓடத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு ஓடம் போய் வீடு சேருமா? ஏ ராஜாதி ராஜி உன் நினப்பு என்னைக்கு மாறுமா?
வனத்தில தண்ணீரு பெண்ணொருத்தி கண்ணீரு வடமொழி வீடு சேருமா?
ஏ ராஜாவே ராஜா.
உன்னப்பு என்னைக்கு மாறுமா?
கன்னித்தமிழ் காவியமே, கன்னித்தமிழ் காவியமே, கை நிறைந்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரம்மா, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரம்மா.
ஏ கன்னி தமிழ் காவியமே கண்டெடுத்த ஓவியமே எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரையா, யமலோகம் சென்றீரையா, சென்றீரையா.
அதான் எட்டடுக்கு மாளிகையில் தெய்வமே எனம்மா பார்வதி அம்மா, எட்டடுக்கு மாளிகையில் எழுத்தும் இருந்தோ எழுத்தும் அறைய கண்டேன் மலோகோ செல்ல கண்டேன், எழுத்தும் அறைய கண்டேனே மலோகோ செல்ல கண்டேன். கன்னித்தமிழ் காவியமே கை நிறைந்த ஓவியமே, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரம்மா, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரம்மா அம்மா. பத்தடுக்கு மாளிகையில் பெண்ணாகத்தான் இந்த பூமியின் கண்ணிலே பிறந்து நல்ல முறையோடு சீரும் சிறப்புமாகத்தான் தாய் வீட்டிலே வாழ்ந்து இருக்கும்படியான வீரபத்திரன் என்று சொல்லும்படியான தெய்வத்தை மணந்து இப்பேற்பட்ட மாளிகையில நீ
போடே போடே. ம்.
ஏய்,
வாழ்ந்து வந்தீங்களே அம்மா பார்வதி.
என் தாயே எங்க அம்மா. பத்தடுக்கு மாளிகையில் படுக்கூறிருந்தோ, பத்தடுக்கு மாளிகையில் படுக்கூறிருந்திருந்தோ, படுக்கை மறைய கண்டேன் பரலோக செல்ல கண்டேன், படுக்கை மறைய கண்டேன் பரலோக செல்ல கண்டேன். கன்னித்தமிழ் காவியமே
கையிறந்த ஓவியமே யமலோகம் சென்றீரையா, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரையா.
எங்களையும் தான் மறந்து, எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரம்மா சென்றீ. அழகாக உன் உருவத்தை போட்டவாகத்தானே பிடித்து தன் வாழும்படியான வாயற்படியிலே வைத்து
அதைத்தான்
ஆமா.
போக வர பார்த்திருந்தேமே அம்மா.
ஆமா.
இந்த பார்த்திருந்தது எத்தனை நாள்?
எத்தனை நாள்?
இந்த இறந்து 16 நாட்களுக்கு உன் போட்டோவை பார்க்க முடியும்.
15 நாள்.
அதுக்கப்புறம் எங்க மாட்டுவாங்க?
வீட்டில்.
செவுத்துல மாட்டிடுவாங்க.
ஆ
போக வரத்தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ ஆ.
இப்போ செவுத்துல மாட்டிட்டா நம்ம டெய்லி மாட்டினா பார்க்க போறோம் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அப்பேற்பட்ட இந்த அம்மா போட்டோ பீடித்து வைத்து
ஆ.
போட்டோ பிடித்து வைத்து
அம்மா உயிரோடு இருக்கும் பொழுது உன் உடலுக்கு வந்த யமனாகப்பட்டவர் நீ இறந்தும்
இதைத்தான்
ஆ ஆ
உன் போட்டாவில் இருக்கும்படியான உன் உருவத்திற்கு உன் படத்திற்கும் யமனாகப்பட்டவர் வந்திருக்கின்றார் அப்படி என்று நினைத்தால் எனங்கமெல்லாம் பதறுகிறது அம்மா.
ஆ.
போட்டோ பீடித்து வைத்து போக வர பார்த்திருந்தோ, போட்டோ பீடித்து வைத்து போக வர பார்த்திருந்தோ, போட்டோவை யார் எடுத்தார் பொல்லாத யமனும் சொல்லாத எடுத்தாரையோ. கன்னித்தமிழ் காவியமே
கையிறந்த ஓவியமே எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீர், எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றீரையா.
எங்களையும் தான் மறந்து
தாயே பார்வதி அம்மா, நீங்க என்ன புண்ணியத்தை செய்து வந்து இப்பேற்பட்ட நல்ல மனதுடைய மன்னவரை மணந்து நல்ல பிள்ளைகளை பெற்றெடுத்து நல்ல பேர பிள்ளைகளை ஈட்டெடுத்து இவ்வளவு சொந்த பந்தங்களை உருவாக்கி நீங்க வாழ்ந்தது போதும்னு நீங்க இருக்க முடியாத சிவனடி சேர்ந்து விட்டீர்களே. இன்னும் சில காலம் உன் பிள்ளைங்க கூடிய அதாவது உங்க சொந்த பந்தத்து கூடிய வாழ்ந்திருந்தால் எவ்வளவு ஒரு பெருமையாகத்தானே இருக்கும். வயதான வரைக்கும் எங்க கூட எங்க அப்பா அம்மா இருந்தாங்க அப்படின்னு சொல்லுவாங்களே. உன் மன்னவர் போன இடத்துக்கு நீ போக வேண்டும் என்று எண்ணம் கொண்டிருந்தாய் அம்மா. செத்த இடந்தனிலே
தாயே அம்மா
என் அம்மா, செத்த இடந்தனிலே செவ்வரளி பூக்க வேண்டும், செத்த இடந்தனிலே செவ்வரளி பூக்க வேண்டும், மாண்ட இடந்தனிலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும், மாண்ட இடந்தனிலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும்.
செத்த இழந்தனிலே மாண்ட இழந்தனிலே மல்லிகைப்பூ பூக்க வேண்டும். கன்னித்தமிழ் காவியமே கையிறந்த ஓவியமே எங்களையும் தான் மறந்து யமலோகம் சென்றிரையா, எங்களையும் மறந்து யமலோகம் சென்றிரையா.
எங்களையும் தான் மறந்து எங்களையும் தான் யமலோகம் சென்று.
ஆ. ஆடல, ஆடல.